ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரும். 2025 புத்தாண்டு வாழ்த்துக்களை அனைவருக்கும் முதற்கணம் தெரிவித்துக் கொள்கிறேன். புதிதாய் பிறக்கும் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு 2025ஆம் வருடம் புதன்கிழமை, பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, சித்த யோகம், அமிர்த யோகம், துவிதியை திதி, லக்னம் கன்னியா லக்னத்தில் இந்த 2025ஆம் வருடம் பிறக்கிறது. பிறக்கும் பொழுது கிரகங்கள் லக்னம் கன்னி, லக்னத்திலே கேது, நான்காம் இடமான தனுசுலே சூரிய சந்திரர்கள், ஆறாம் இடமான கும்பத்திலே சுக்கிரனும் சனியும், ஏழாம் இடமான மீனத்திலே ராகு, ஒன்பதாம் இடமான ரிஷபத்திலே குரு, 11ஆம் இடமான கடகத்திலே செவ்வாய் பகவான். இதுதான் புத்தாண்டில் 2025 பிறக்கப் போகும் புத்தாண்டு அன்று கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசிக்குமாக என்ன மாதிரி பலனை கொடுக்குது? மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளை இதுவரை பார்த்தாகிவிட்டது. சிம்மத்தையும் பார்த்துட்டோம். இப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். அதாவது கன்னி ராசி நேயர்களுக்கு புதிதாய் பிறக்கும் புத்தாண்டு 2025ஆம் வருடம் என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகிறது? உங்கள் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், ஹஸ்தம் 4 பாதங்கள், சித்திரை 1, 2ஆம் பாதங்களை கொண்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கவே வருகிறது. கொடுக்கும் தெய்வம் கூரையை பீத்து கொண்டு கொடுக்குமா? அதே போல கொடுக்கும் குரு மோட்ச ராகு கன்னி ராசியை பார்ப்பது மிகவும் சிறந்த வருடம் அப்படின்னே சொல்லிடலாம். ராகுவும் கன்னி ராசியை பார்க்கிறார். குருவும் ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பது யோகம் என்றுதானே சொல்ல வேண்டும். ரிஷப குரு கன்னி விருச்சகம், அதாவது ரிஷபத்தில் இருக்கும் குரு கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசியை பார்ப்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்று விடுகிறது. முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் கன்னி ராசிக்கு கிடைக்க போகுதுங்க. வளமான வாழ்வு பெற போறீங்க. கன்னிக்கு கவலைகள் பறந்தோடி சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். பண வரவுக்கு குறைவு இருக்காது. பணங்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. செய்யும் தொழிலில் ஒரு மேன்மை அடைஞ்சு ஒரு உயரத்திற்கு போகப் போகிறீர்கள். லாபம் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் உண்டு. கலைத்துறையில் உள்ளவர்கள் பதவி பட்டங்களை பெறுவார்கள். வியாபாரிகளுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. விவசாயிகள் தங்கள் நிலங்களில் நல்ல மகசூல்களை கண்டு அதிக விலைக்கு விற்று நல்ல லாபம் பெறும் சூழ்நிலை உருவாகும் இந்த 2025ஆம் வருடத்திலே. 2025ஆம் வருடம் முழுவதும் சந்தோஷ சாரல் தான் உங்கள் காட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே கேது இருக்கிறார், ஞானகாரகன் கேது. அப்போ இறைவனின் அருள் உங்கள் ராசி மீது படுவதால் உங்களுக்கு இறைப்பண்பு அதிகரிக்கும். கோவில்களில் பல கோவில் வேலைகளை செய்து இறைப்பணியை மேற்கொள்வீர்கள். கேது ஞானகாரகன் அல்லவா, ஞானத்தை புத்தியை தெளிவுபடுத்தி விடுவான். ஏழில் ராகு இருக்கிறார். ராகுவும் கேதுவும் சமசப்தம பார்வையாக பார்க்கிறார்கள். அந்த ராகு குருவை பார்க்கிறார். குருவோ உங்கள் ராசியை பார்த்துடுறார். எப்படி அதிர்ஷ்டங்கள் உங்களை அழைக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழில் இருக்கும் மீன ராகு மீட்சியை கொடுப்பார். அந்த ராகு 11ஆம் பார்வையாக குருவை பார்த்து, குருவோ உங்கள் லக்கணத்தை பார்க்கிறார், உங்கள் ராசியை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி தோஷங்கள் விலகும், குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். அதுவும் குரு சுக்கிரன் வீட்டிலிருந்து 9ஆம் இடத்திலிருந்து பார்க்கிறார். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்திலே சனி, ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குரு அப்படிம்பாங்க. இங்கே 9ஆம் இட குரு ரிஷபத்திலே சுக்கிரன் வீட்டிலே இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது மிக யோகமான பார்வையாகும். குரு கொடுக்க வர்றார், அதை பெறுவதற்கு நீங்கள் தயாராக இருந்துக்கங்க. அப்போ உங்கள் ராசியை பார்ப்பது அனைத்து வளங்களையும் அனைத்து செல்வங்களையும் கொடுக்க வல்லவா இந்த 2025ஆம் வருடம் பிறக்கப் போகுது. 2025 என்பது மிகச்சிறந்த வருடம். அப்போ உங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகங்களை செய்ய வருகிறார். அடுத்து குரு 7ஆம் பார்வையாக உங்கள் 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடம் என்பது வீரதீர பராக்கிரம செயல். 3ஆம் இடத்தை பார்ப்பது என்பது ஒரு நல்ல பார்வை தான். உங்களுடைய வீரதீர உங்கள் மனசில் என்னென்ன நினைக்கிறீங்களோ பூராமே நல்ல நிகழ்ச்சியாக இருக்கணும், நல்ல எண்ணங்களாக இருக்கணும். எல்லாத்தையுமே குரு கொடுத்துருவார். அடுத்து 7, 8, 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்த்துடுறார். அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானமும் வலுவாயிருது. ராகுவும் பத்தாததுக்கு 3ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்த்து விடுகிறார். ராகுவை போல் கொடுப்பான் இல்லை, ராகு கொடுக்க போகிறார். 7ஆம் இடத்தில் இருக்கும் ராகு என்ன திருமண காரியங்கள் சற்று தாமதமாகும். அது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லபடியாக நடக்கும். குரு 11/5/2025 ரிஷபத்தில் இருக்கும் குரு மிதுனத்துக்கு வருகிறார். அங்கிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கும் பொழுது திருமணமாகாத திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண காரியங்கள் கைகூடி உங்கள் வீட்டிலே மேளம் கொட்ட, தோரணங்கள் கட்ட, சுபமங்கல நிகழ்ச்சிகள் நடந்தேறும். சொந்தக்காரங்க பூரா கூப்பிட்டு, அதாவது வாழைமரம் தோரணம் கட்டி அழகாக நீங்கள் உங்கள் மன மகளுக்கு வருங்கால மனைவிக்கு தாலி கட்டி சிறப்பான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. திருமண காரியங்கள், திருமண காலங்கள் அந்த சித்திரை 28ஆம் தேதிக்கு மேலே கைகூடி வரும். அதுவரையில் சற்று பொறுமை காக்க வேண்டும். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அதுவும் ஒரு நல்ல பார்வை தான். பொதுவாகவே இந்த 2025ஆம் வருடம் கன்னி ராசிக்காரர்களுக்கு எல்லா செல்வங்களையும் எல்லா வளங்களையும் கொடுக்கவே வருகிறார் அப்படின்னே சொல்லிடலாம். 2025 கன்னிக்கு ஒரு கணிசமான காலங்கள். விட்டதை பிடிக்கலாம். இதுவரைக்கும் இழந்த செல்வங்களை பிடிச்சிடலாம். நேர்வழியில் போனால், நீங்கள் நேர்மையாக நடந்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். குருவை பிடிச்சிக்கோங்க. உங்கள் ராசிநாதன் புதன். புதன் என்றால் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானையும் பிடிச்சிக்கோங்க. அப்போ ஆயகளை 64க்கும் அதிபதி புதன் பகவான். அந்த புதனையும் குருவையும் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா, அவரை வேண்டி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு எல்லா வளங்களையும் குருவும் கொடுப்பார், புதனும் கொடுப்பார். சனி வேற ஆறாம் இடத்துல போயிருக்கிறார். சனி 3-6-10 நிலைமைங்கிறாங்க. அப்போ கன்னி ராசிக்கு சனி பகவான் 5 6 கூடையவன் ஆறாம் இடத்திலேயே இருக்கிறார். அங்கே சுக்கிரனும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறார். சுக்கிரன் சுகபோகங்களுக்கு அதிபதி அல்லவா? சுக்கிரனும் சனியும் ஆறாம் இடத்தில் இருக்கிறார்கள். அப்போ சனி ஆறில் இருந்தால் ஆறாக பெருகும். கும்பச்சனி அந்த ராசிக்கு, கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். அங்கே சொந்த வீட்டில் வலுவாக காலை ஊண்டி நல்ல பொசிஷனில் உட்காந்துருக்கிறார். சிறப்பாக உட்காந்துருக்கிறார். சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிறார். அப்போ சிரிச்சுக்கிட்டே உட்காரும் பொழுது கன்னி ராசிக்கு யோகக்காரரான 5 6 கூடையவன் சனி ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஆறாக பெருகும். பாலாறு ஓடுகிறது, தேனாறு ஓடுகிறது அப்படின்னு நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இப்போ கன்னி ராசிக்கு பாலாறும் தேனாறும் ஓடக்கூடிய காலகட்டங்கள் தான். இதை ஒரு உதாரணத்திற்கு தான் சொல்லுவார்கள். பண வரவு வந்துக்கிட்டே இருக்குங்க. கையில் பணம் புரண்டுக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவீங்க. குரு வேற 10க்கு வரப்போகிறார். 10ல் வந்து தனது சொந்த வீட்டை 4ஆம் வீட்டை பார்க்கிறார். பார்க்கும் பொழுது மாணவ செல்வங்களுக்கு படிப்பில் கவனம் அதிகமாக செலுத்தி மதிப்பெண்களை அதிகமாக வாங்குவார்கள். ஒரு சிலர் வெளியூர் செல்ல நேரிடும்.
கல்வி சம்பந்தமாக ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு கூட போய் படிக்கிறதுக்காக போயிட்டு வருவீங்க. இந்த மாதிரியான பலன்களை எல்லாம் அந்த கன்னிராசிக்காரர்கள் 2025ஆம் வருடம் பிறந்தவுடன் பெறப்போகிறீர்கள். இதில் முற்பகுதி சுமாராகவும் பிற்பகுதி சூப்பராகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். குரு வழங்கவே வருகிறார். அடுத்து குரு இப்போ வந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். அடுத்து 10ஆம் இடத்துக்கு போய் 4ஆம் இடத்தை வேற பார்க்கிறார். அடுத்து வந்து 10ஆம் இடத்திற்கு போனவுடன் 6ஆம் இடத்தில் இருக்கும் சுக்கிரனையும் சனியையும் பார்க்கிறார். இந்த பார்வை ஒரு சிறந்த பார்வை தான் அப்படின்னு சொல்லிடலாம். ராகு கேதுவும் மாறப்போகிறாங்க. 26/4/2025 நாளன்று. அப்பொழுது உங்களுக்கு நல்லதே நடக்கும். ராகுவை போல் கொடுப்பான் இல்லைங்கிறாங்க. ராகு உங்கள் ராசிக்கு இப்போ 7இல் இருக்கும் ராகு 6ஆம் இடத்திற்கு வருகிறார். 6ஆக பெருகப் போகிறது அப்படின்னே சொல்லிடலாம். பொதுவாகவே இந்த கும்பராசி, இது கன்னிராசிக்கு எல்லா வளங்களையும் கொடுத்து உங்களை வாழ வைக்கப் போகிறார். கன்னிராசிக்காரங்க கவலைப்படாமல் இருங்க. கடன் தொல்லைகள் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், நல்ல வளமான வாழ்வு வாழப்போகிறார்கள் என்று சொல்லி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.